அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பஞ்சபூத சுழற்சிகள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தான். அதாவது நம்ம வந்து நம்ம உடலானது பஞ்சபூதங்களால் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம். அறுசுவையும் பஞ்சபூதமும் இணைந்து தான் நம்ம உடலை வந்து கட்டமைச்சிருக்குன்னு பார்த்தோம். அப்படி அந்த பஞ்சபூதங்கள் வந்து நம்ம உடலுக்குள்ளே எப்படி செயல்படுது, அந்த செயல்பாட்டில் ஒரு பூதம் இன்னொரு பூதத்தோட தொடர்பு கொள்ளும்போது என்ன செயல் விளைவுகள் கிடைக்கிது, அந்த செயலால் கிடைக்கக்கூடிய விளைவுகள் என்ன, இல்லை ஒரு பூதம் தண்ணியில மிகுந்து இன்னொரு பூதத்தை கட்டுப்படுத்துதா, இல்லை ஒரு பூதம் தன் சக்தி இழக்கும்போது இன்னொரு பூதத்தின் உதவியை நாடுதா, இந்த மாதிரி பல விஷயங்களை அந்த பஞ்சபூதங்கள் ஒன்றோட ஒன்று இணைந்து நடக்கக்கூடிய நடத்தக்கூடிய அந்த செயல்களுக்காக வரக்கூடிய விளைவுகள் எல்லாம் இருக்கு இல்லையா, இதை இணைந்து ஒரு சுழற்சி முறையில் தான் இந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து இந்த அஞ்சு, ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம் ஒரு ஒரு பூதமும் எப்படி உருவாகுது, தாய் தனையன் விதியிலேயே நம்ம பார்த்துருக்கோம். இரு பூதங்கள் இணைந்து மூன்றாவதாக ஒரு பூதத்தை வந்து உருவாக்குதுன்னு பார்த்தோம். அதே மாதிரி அந்த இரு பூதங்கள் வந்து தாய் தனையனாக ஆகும்போது தாய்க்கு தாய் பூதமாக இருக்கிறது வந்து என்ன, அம்மாவோட அம்மாவை வந்து நம்ம பாட்டி தாத்தா அப்படி தானே சொல்லுவோம் பெற்றோர்களை. அந்த மாதிரி தான் இந்த அஞ்சு பூதங்களும் ஒரு வட்டமாக ஒன்றுக்கொன்று தாயாகவும் தனையனாகவும் வந்து தா தா பாட்டி இடத்துலையும் இருந்து அந்த பூதங்களை வந்து கட்டுப்படுத்துது, உருவாக்குது, தேவைகளை பார்த்துக்குது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் செய்யுது. இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும்போது ஏற்படக்கூடிய அந்த செயல்களும் அதற்கான விளைவுகளும் தான் சுழற்சி முறையில் இருக்குது. இதை தான் வந்து பஞ்சபூத சுழற்சிகள் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இந்த பஞ்சபூத சுழற்சிகளை நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த சுழற்சி முறைகள் அப்படிங்கிறது ஒரு நோய்க்கான எதிர்வினையாக கூட நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு மூலகம் உருவாவதற்கும் இந்த சு சுழற்சிகள் வந்து உதவியாக இருக்குது. அதே மாதிரி மருத்துவ பயனாளியோட குறைகளை கண்டுபிடிச்சி தீர்க்கறதுக்கும் இந்த சுழற்சி முறைகள் வந்து நமக்கு பயனளிக்கிறதா இருக்குது. ஸோ நம்மளுடைய தேவை வந்து ஒரு சக்தி இல்லை, குறைவாக இருக்குது அப்படின்னா நம்ம உருவாக்க போகிறோமா, ஒரு சக்தி அதிகமாக இருக்குது அதை நான் வந்து கட்டுப்படுத்த போகிறோமா, அழிக்க போகிறோமா, இல்லை ஒரு விதமான சக்தியை நமக்கு தேவையான இன்னொரு சக்தியாக மாற்றிக்க போகிறோமா, இல்லை நம்ம உருவாக்கின சக்தியை சேமித்து வைக்க போகிறோமா, இல்லை நம்ம செயல்களுக்கான விளைவுகள் எந்த இடத்துல நடக்குது, இல்லை இந்த விளைவுக்கான காரணம் வந்து எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க போகிறோமா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை கொடுக்கக்கூடியது தான் இந்த பஞ்சபூத சுழற்சிகள். இதில் வந்துட்டு எத்தனை வகை சுழற்சிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த இடத்துல வந்து நம்ம ஆறு வகையான சுழற்சிகளை வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த பெயர்களை மட்டும் இப்போ பார்க்கலாம். ஒரு ஒரு சுழற்சியையும் தனித்தனி ஆடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். முதலாவதாக உருவாக்கக்கூடிய சுழற்சி அல்லது ஆக்க சுழற்சி அப்படின்னு சொல்லுவோம். Shen cycle or generative cycle அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
இது என்ன பண்ணும் அப்படின்னா, இரண்டு பூதங்கள் இணைந்து இல்லாத ஒரு புது பூதத்தை, இல்லாத அப்படின்னா அந்த இடத்துல சக்தி குறைவாக இருக்கலாம், இல்லை அந்த பூதத்தின் தன்மையே வந்து மங்கி போயிருக்கலாம். அந்த மாதிரி நேரத்தில் ஒரு புது சக்தியை, இரு சக்திகள் இணைந்து, இரு பஞ்சபூதங்கள் இணைந்து மூன்றாவதாக ஒரு பூதத்தை உருவாக்கக்கூடிய விஷயம்தான் இங்கே வந்து நடக்கும். இதுக்கு உதாரணமாக வந்து நம்ம தாய் தனையன் விதியவே சொல்லலாம். ஆகாயம் வந்து நெருப்புக்கு தாயாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம். நெருப்பு வந்து மண்ணுக்கு தாயாக இருக்குன்னு பார்த்தோம். மண் வந்து காற்றுக்கு தாயாக இருக்குன்னு பார்த்தோம். காற்று நீருக்கு தாயாக இருக்குது, நீர் வந்து ஆகாயத்துக்கு தாயாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். பட் இந்த தாயாக இருக்கிறது அப்படிங்கிறத தாண்டி அது எப்படி உருவாகுது, அந்த தனையன் பூதத்தை உருவாக்குறதுக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது இரு வெவ்வேறு பூதங்கள் இணைந்து புதிதாக ஒரு பூதத்தை உருவாக்கக்கூடியது தான் ஆக்க சுழற்சி. அதுக்கு அடுத்ததாக உருமாற்றும் சுழற்சி அல்லது அழிக்கும் சுழற்சின்னு சொல்லுவாங்க. அதாவது co cycle or destructive cycle அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு பூதம் வந்து தன்னிலையில் மிகுந்திருக்கு, அதனால் மற்ற விஷயங்களுக்கு தொந்தரவு இருக்குது அப்படின்னா ஒரு சமநிலைப்படுத்துதல்னு நடக்கணும் இல்லையா? அதுக்காக அந்த பூதத்தை வந்து உருமாற்றி வேறு ஒரு சக்தியாக மாற்றவோ அல்லது அழிச்சு, அதாவது வேறு ஒரு சக்தியாக மாற்றோம் அழிக்கிறோம் அப்படின்னா என்ன பண்ணுறோம், அதை உடலில் இல்லாமையே பண்ண போகிறதில்ல, அந்த சக்தியை உடம்புக்கு தேவையான வேறொரு சக்தியாக நம்ம மாற்ற போகிறோம். அப்படி மாற்றக்கூடிய சுழற்சி வந்து உருமாற்றும் சுழற்சி or destructive cycle, co cycle or destructive cycle அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது மாறுபட்ட உருமாற்றும் சுழற்சி அல்லது எதிர்வினை சுழற்சி. அதாவது ஒரு பூதம் வந்து தன்னிலையில மிகுந்து அடுத்த பூதத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது அடி வாங்கிட்டே இருந்த ஒரு ஒரு நாள் திருப்பி அடிப்பார் இல்லையா? சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொல்ற மாதிரி ஒருத்தர் எத்தனை நாள் அடி வாங்கிக்கிட்டே இருப்பாரு, அடி வாங்குற அவர் திருப்பி அடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதாவது ஒரு பூதம் வந்து தொடர்ந்து இன்னொரு பூதத்தால் கட்டுப்படுத்தப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது தன்னை மீறி அந்த தன்னை கட்டுப்படுத்தக்கூடிய பூதத்தை வந்து இது திருப்பி அடிக்கும், அடக்கி ஆளும். இந்த மாதிரியான ஒரு செயல் நடக்கிற விஷயம்தான் உருமாற்றும் சுழற்சி அல்லது எதிர்வினை சுழற்சின்னு சொல்லுவோம், கவுண்டர் ஆக்டிவ் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது நமக்கு எல்லாருக்குமே ஒரு சேமிப்புங்கிற ஒரு விஷயம் தேவை இல்லையா? நம்ம பாட்டுக்கு உருவாக்குறோம், செலவு பண்ணிடுறோம், உருவாக்குறோம், செலவு பண்ணிடுறோம் அப்படின்னா அப்போ நமக்கு அந்த சக்தி இருக்கணும் இல்லையா? அப்படி அந்த சக்தியை சேமிக்கக்கூடிய செயலை செய்யக்கூடியது தான் சேமிப்பு சுழற்சி. அடுத்தது செயல் விளைவு சுழற்சி. நம்ம ஒரு செயலை செய்யறோம், அந்த செயலுக்கான விளைவு வந்து உங்களுக்கு அப்போவே தெரியுதா, இல்லை அந்த நாளுக்கானது வந்து நம்ம நண்பகல் நள்ளிரவுன்னுலாம் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி எந்த இடத்துல வந்து நம்ம செய் நம்ம செயலுக்கான விளைவு எந்த இடத்துல வெளிப்படுது இல்லை ஒரு இடத்துல ஒரு விளைவு வெளிப்படுதுன்னா அது என்ன செயல் நடந்திருக்கும், அதனால் இந்த விளைவு வந்திருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி செயலுக்கு ஆகுனது ஆக்ஷன் ரியாக்ஷன் சைக்கிள். இது வந்து நண்பகல் நள்ளிரவு விதியை பேஸ் பண்ண ஒரு சுழற்சி முறை. அதுக்கு அடுத்தது அற்புத சுழற்சி. அதாவது எல்லாருமே சொந்த கிரவுண்டில் சூப்பராக இருப்பாங்க இல்லையா? கிரிக்கெட்டில் பேட்ஸ்மேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சொந்த ஊரில் நம்ம தானங்க கிங்கு, நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி சொந்த பூதங்கள், ஒரு ஒரு பூதம் வந்து தன்னுடைய சக்தியை நிலைநிறுத்திக்க தன்னுடைய சுத்த தன்னுடைய சொந்த நாடி நிலையிலேயே வந்து நாங்கள் அந்த புள்ளிகள் மூலமாக தூண்டி விடுறதன் மூலமாக, அந்த சொந்த சக்தியை தூண்டி விடுறதன் மூலமாக நமக்கு அந்த சக்தி கிடைக்குது இல்லையா? இந்த விஷயம் வந்து உடலுக்குள்ள பல அற்புதங்களை உருவாக்குமா. அதை தான் அற்புத சுழற்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஹொராரி சைக்கிள் அப்படின்னு வந்து இங்கே நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி சுழற்சி முறைகளில் வந்து சில அடிப்படை விதிகள் இருக்குது. அண்ட் திரும்பவும் சொல்கிறேன், இந்த சுழற்சி முறைகள் வந்து நோயோட எதிர்வினையாக இருக்கும், இல்லைன்னா ஒரு மூலகம் உருவாகுவதற்கான செயலாக இருக்கும், இல்லைன்னா மருத்துவ பயனாளியோட குறை தீர்க்கிறதுக்கும் இந்த சுழற்சி வந்து பயனளிக்கும். ஏன் எதனால் இந்த ஒரு ஒரு மாறுபாடு நடந்திருக்கு அப்படின்னா அதன் காரணம் என்னன்னு நம்ம மூலத்தை தேடி போவோம் இல்லையா? அந்த விஷயத்துக்கும் இந்த சுழற்சிகள் வந்து நமக்கு உதவியாக இருக்குது. இதே இந்த சுழற்சிக்கான அடிப்படை விதிகள் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன் உறுப்புகள் வந்து இன் உறுப்புகளோட மட்டுமே இணையும். இன் உறுப்புகளில் கிடைக்கக்கூடிய விளைவு இன் உறுப்புகளில் மட்டும்தான் வெளிவரும். அதே மாதிரி யாங் உறுப்புகளில் கிடைக்கக்கூடிய விளைவு யாங் உறுப்புகளில் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வெளிப்படும். இந்த விஷயம் வந்து செயல் விளைவு சுழற்சியில் மட்டும் சற்று மாறுபடும். அதே மாதிரி இப்போ உதாரணத்துக்கு இப்போ நுரையீரல் அப்படிங்கிற இங் உறுப்பில் நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தீங்கன்னா அதனுடைய விளைவு வந்து சிறுநீரகம் அப்படிங்கிற இன் உறுப்பில் மட்டும்தான் வெளிப்படும். பெருங்குடல் அப்படிங்கிற இன் உறுப்பில் நீங்கள் செயல்படுற செயல்படுத்துகிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு அதற்கு தனையனான சிறுநீர்ப்பை அப்படிங்கிற யாங் உறுப்பில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வெளிப்படும். இதுதான், இதை வந்து நம்ம மறக்கக்கூடாது. மறக்க முக்கியமாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விதி. அடுத்தது கடிகார திசை அப்படின்னா ஒரு ஒரு சு ஒரு சுழற்சி அப்படிங்கிறது கடிகார திசையில் இருக்குது அப்படின்னா அதனுடைய விளைவும் வந்து கடிகார திசையில் மட்டும்தான் அமையும், எதிர் திசையில் அமையாது. அதே மாதிரி எதிர்கடிகார திசையில் ஒரு சுழற்சி இருக்குது அப்படின்னா அதனோட விளைவும் எதிர்கடிகார திசையில தான் இருக்கும். அதாவது கிளாக் வைஸ் ஒரு சுழற்சி இருக்குன்னா அதனுடைய விளைவானது கிளாக் வைஸில் தான் இருக்கும். ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு சுழற்சி இருக்குன்னா அதனுடைய விளைவு வந்து ஆன்டி கிளாக் வைஸில் மட்டும்தான் இருக்கும். இரண்டு பூதங்கள் இணையும் போது ஒரு புது பூதம் உருவாகும். இது எந்த சுழற்சி ஆனாலும் சரி, இரண்டு பூதங்கள் இணைந்து ஒரு புது அதனுடைய இணையும் விளைவினால உங்களுக்கு ஒரு செயல் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு மூன்றாவது பூதத்தில் இருக்கும். அது உருவாக்கமாக இருக்கலாம், அழிக்கிறதா இருக்கலாம், உருமாற்றமாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஸோ இரண்டு பூதங்கள் இணையும் போது உருவாகக்கூடிய பூதம் தன்னோட நிலையிலிருந்து மாறுபட்டு முற்றிலும் வேறு ஒரு பூதமாக இருக்கலாம், வேறு ஒரு தன்மையில் இருக்கலாம், இல்லை தன்னுடைய முழுமையான கலப்படம் இல்லாத தூய்மையான தன்னுடைய தன்மை, பியூரிட்டி ஃபார்ம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃபார்ம்லையும் இருக்கலாம். இதே மாதிரி இரண்டு பூதங்கள் இணையும் போது உங்களுக்கு அதனோட த அந்த விளைவு வந்து தன்னோட நிலையிலையும் இருக்கலாம், இல்லை தன்னை விட்டு மாறி மாறுபட்ட ஒரு நிலையிலும் இருக்கலாம். புது பூத வந்து தன்னுடைய தன்மையிலும் இருக்கலாம், இல்லை மாறுபட்டும் இருக்கலாம். உங்களுக்கு ரெண்டு பூதம் இணையுது இல்லையா, அதனுடைய தன்மையிலையும் வந்து விளைவு வந்து அதனுடைய தன்மையிலும் இருக்கலாம், மாறுபட்டும் இருக்கலாம். இந்த சுழற்சியெல்லாம் அடுத்தடுத்து ஒரு ஒரு ஆடியோலையும் ஒரு ஒரு சுழற்சியை பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி.